மேஷம் இந்த வாரம் மேஷ ராசிநாதன் செவ்வாய் வாரம் முழுவதும் ஆட்சி நிலையில இருக்கிறதுனாலையும் மிக மிக முக்கியமாக தன்னுடைய 8ஆம் வீட்டிற்கு 6ஆம் வீட்டில் மறைஞ்சு சுபத்துவம் அடைஞ்சிருக்கிறதுனாலையும் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் மட்டுமே இந்த வாரம் நடக்கின்ற ஒரு வாரமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக வாழ்க்கையில சில சிக்கல்கள், அதாவது முதல் திருமணம் கொஞ்சம் சிக்கல்கள்ல வந்து வழக்கு விவாகரத்து இப்படின்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் ஒரு சாதகமான திருப்பங்கள் அமையும். குறிப்பா சொல்ல போனோம்னா சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள் நுழைந்து கொண்டிருக்கும் மேஷராசிக்காரர்கள் இந்த வாரம் முதல் நிம்மதியான ஒரு சூழலை அடைய பெறுவீங்க. உங்க சொந்த வாழ்க்கையில இதுவரைக்கும் இருக்கின்ற ஒரு சில பின்னடைவுகள் இந்த வாரத்துல முதல் நீங்க துவங்கும். உங்களுடைய ராசிநாதன் வலுப்பெறுவது உங்களுடைய மனதையும் உடலையும் ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்க வைக்கிற ஒரு நிலைமை என்பதாலும், சமீபத்துல உங்களுக்கு இருந்த 8ஆம் இடத்து அஷ்டமச்சனி விலகி அவர் அதிசாரத்துல 9ஆம் இடத்திற்கு மாறி விட்டதுனாலும், மற்ற யோக கிரகங்கள் அனைத்துமே, அதாவது 5 கூடிய சூரியன் 5ஆம் இடத்தை பார்த்து குரு பகவானும் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்புல இருக்கிறதுனாலையும் இந்த வாரம் வந்து இதுவரைக்கும் நடந்திருந்த செட்பேக்ஸ் எதுவுமே உங்களுக்கு நடக்காது. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பலனா சொல்ல போனோம்னா, இந்த வாரம் ஒரு புதிய நபர் உங்க வாழ்க்கைக்குள்ள வருகின்ற ஒரு வாரமாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு புதிய அறிமுகம் கிடைக்கும். இந்த வாரம் கிடைக்கின்ற ஒரு அறிமுகம் ஒரு ஆணாவோ பெண்ணாவோ உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் மாறக்கூடிய ஒரு உறவாக மாறுவார். எனவே இந்த வாரம் மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை ஒரு நல்ல விதமாக திருப்புமுனையாக நல்ல விதமாக புரட்டி போடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் இந்த வாரம் மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. இன்னொரு சிறப்பு பலன் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, கடன், நோய் இந்த மாதிரியான தொல்லைகள் இது வரைக்கும் இருந்தவங்களுக்கு, கொஞ்சம் வந்து ஒரு தீராத நோய் தொந்தரவுகள் இருந்தவங்களுக்கு, ஆரோக்கிய குறைவு இருந்த நடுத்தர வயதிற்கு மேற்பட்ட ஆரோக்கிய குறைவு இருந்தவர்களுக்கு வந்து ஆரோக்கியம் மேம்படுவதற்கான ஒரு மருத்துவம் பலிப்பதற்கான ஒரு அமைப்புகள் இந்த வாரம் இருக்குது. அதே மாதிரி கடன் தொல்லைகள் இருந்தவங்களுக்கு, இது வரைக்கும் வந்து வருமானம் குறைவாக இருந்து கடன் தொல்லைகளிலிருந்து மீண்டு வர முடியாமல் இருந்தவர்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து வெளியில வர்றதுக்கு அல்லது கடனை குறைப்பதற்கான ஆரம்பங்கள் இந்த வாரம் இருக்கும். பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும்.